Anura அரசாங்கத்தில் நீதிபதி இளஞ்செழியனுக்கு இழைக்கப்பட்ட அநீதி மனமுருகி அவரே கூறிய தகவல். இலங்கையின் கனிம வளங்கள் ஆய்வுகளில் 14 முதலீட்டாளர்கள். கெகலிய குடும்பத்தினரின் சொத்துக்கள் முடக்கம் குறித்து உயர் நீதிமன்றின் தீர்ப்பு. எதிரணிகள் ஒன்றிணைவு சாத்தியப்படுமா? சந்தேகம் வெளியிடும் சுனில் ஹந்துநெத்தி. செம்மணியில் புதைக்கப்பட்ட குழந்தைகள் அனுர அரசின் திட்டத்தை அம்பலப்படுத்திய தேரர். யாழ் நகரில் இளைஞர்களை இலக்கு வைத்து போதைப்பொருள் வியாபாரம், இருவர் கைது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைகின்ற தமிழக மீனவர்களை கட்டுப்படுத்த முடியாத நிலை. 23 மில்லியன் செலவில் காப்பற்றிடும் பணி ஆரம்பம். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதியை சுருட்டிய 56 அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் அம்பலப்படுத்திய தணிக்கை அறிக்கை. வெளிநாடொன்றில் சிவப்பு பிடியாணையில் சிக்கிய இலங்கையின் முன்னாள் புலனாய்வாளர். இந்தியா சென்ற சஜித் பிரேமதாச. மூத்த போலீஸ் மற்றும் ராணுவ அதிகாரிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்திய விசாரணை.
தொடர்வது விரிவான செய்திகள். தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைமை செயலகம் யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் திங்கட்கிழமை கட்சியின் செயலாளர் நாயகம் நீதியரசர் விக்னேஸ்வரனால் திறந்து வைக்கப்பட்டது.
கட்சியின் பெயர் பலகையை யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் சட்டத்தரணி we. Manivannan திரை நீக்கம் செய்து வைத்தார். குறித்த நிகழ்வில் கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். கடந்த 2018ஆம் ஆண்டு தமிழ் மக்கள் கூட்டணி எனும் அரசியல் கட்சி வடக்கு மாகாண முன்னாள் முதல்வர் காவி விக்னேஸ்வரனால் ஆரம்பிக்கப்பட்டு அரசியல் சமூக செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பலவீனமான அமைப்பாக எங்களுடைய அமைப்பை, எங்களுடைய கட்சியை யாரும் விமர்சிக்க கூடும். ஆனால் நான் ஒன்றை மட்டும் ஆணித்தரமாகவும் உறுதியாகவும் நான் சொல்லுகின்றேன். தமிழ் மக்கள் கூட்டணி தான் தமிழ் மக்களுடைய எதிர்காலம் என்கின்ற அசைக்க முடியாத செய்தியை நான் இந்த சந்தர்ப்பத்திலே கூறி வைக்கின்றேன். இன்று நாங்கள் ஒன்றாக, பத்தாக, நூறாக நாங்கள் இருக்கின்றோம். நாளை பல்லாயிரக்கணக்காக தமிழ் மக்கள் கூட்டணியிலே எங்களுடைய மக்கள் எங்களோடு அணிதிரள்வார்கள் என்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையும் அதற்கான மன உறுதியும் எங்களிடம் இருக்கிறது. எந்த தேர்தல் களத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் எங்களுடைய இலட்சிய பாதையை மாற்றியமைக்கப் போவதில்லை. இலட்சிய உறுதியை நாங்கள் கைவிடப் போவதில்லை. எங்களை பொறுத்தவரையிலே 2009ஆம் ஆண்டு வரை தங்களுடைய இன்னுயிர்களை ஈகம் செய்து ஒப்பற்ற தியாகங்களை புரிந்து இந்த மண்ணினுடைய எழுச்சிக்காக தமிழ் மக்களுடைய உரிமைக்காக களமாடி மடிந்த அத்தனை உயிர்களினுடைய ஆத்மாக்கள் மீது சத்தியம் செய்தவர்களாக நாங்கள் எங்களுடைய பயணத்தை, எங்களுடைய அரசியல் இயக்கத்தை, எங்களுடைய அரசியல் கட்சியை நாங்கள் முன்னோக்கி நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். அந்த இலட்சியத்தை நாங்கள் ஒருபோதும் கைவிடப் போவதில்லை. எங்களுடைய மக்கள் இந்த இலங்கை தீவிலே வடக்கு கிழக்கிலே எங்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட்டு ஒரு கௌரவமான வாழ்வை இந்த மண்ணிலே நிலைநிறுத்துகின்ற வரை, இந்த மண்ணிலே நாங்கள் அடிமை தலையிலிருந்து விடுவிக்கப்படும் வரை எங்களுடைய அரசியல் இயக்கத்தின் தொடர்ச்சியான போராட்டம் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டாது.
50 ஆண்டு கால மேல் நீதிமன்ற நீதிபதி சங்க வரலாற்றில் தலைவராக ஒரே ஒரு தமிழனாக நான் தான் தெரிவு செய்யப்பட்டேன் என முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் தெரிவித்துள்ளார்.
பிரித்தானியாவில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது இதனை குறிப்பிட்டுள்ளார். 61 வயது முடிவடைவதற்குள் பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும், அதுதான் சட்டம். ஆனால் என்னுடைய கஷ்ட காலம் 8 நாட்களுக்குள் ஓய்வு காலம் வந்துவிட்டது. 2024ஆம் ஆண்டு 50வது பொன்விழாவை உயர்நீதிமன்றம் நிகழ்த்தியது. இதற்கு நானே தலைமை தாங்கினேன் என்றும் குறிப்பிட்டார். அனுர ஆட்சி ஏற்றதும் எனது தலைமையில் அனுரவை சந்தித்தோம். எனது ஓய்வு காலம் குறித்து சிங்கள நீதிபதிகள் ஜனாதிபதியிடம் தெரிவித்தார்கள். மேலும் ஜனாதிபதியாக வந்தவரை முதன் முதலாக சந்தித்த நீதிபதியும் நான் தான் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
4 வெற்றிடம் மேல்முறையீட்டு நீதிமன்றில் நான் முதலாவது மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருக்கின்றேன். 8 நாட்கள் தான் இருக்கின்றன. 61 வயது முடிவடைவதற்குள் பதவியுயர்வு வழங்கப்பட வேண்டும், அதான் சட்டம். 8 நாட்கள், 12ஆம் தேதி வெற்றிடம், 20ஆம் தேதி தை மாதம் என்னுடைய ஓய்வு, என்னுடைய கஷ்டகாலம். 13ஆம் தேதி ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசநாயக்க சீனா சென்றார். 18ஆம் தேதி சனிக்கிழமை வந்தார். 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 20ஆம் தேதி காலை நான் நீதிமன்றத்தை விட்டு வெளியேறினேன். எனக்கு பதவி உயர்வு தந்திருந்தால் இன்னும் 4 ஆண்டுகள், 2 ஆண்டுகள் மேன்முறையீட்டு நீதிமன்றம், 2 ஆண்டுகள் உயர் நீதிமன்றம். டெஸ்டினி என்று சொன்னார்கள், தலை விதி என்றார்கள்.
நீதிமன்றத்தை விட்டு வெளியேறிவிட்டேன். 4 கடிதங்கள் எழுதினேன். நான் விரும்பி ஓய்வு பெறவில்லை, கட்டாயப்படுத்தி ஓய்வு பெறப்பட்டேன் என. 4 கடிதத்துக்கும் எனக்கு பதில் கிடைக்கவில்லை. ஆனால் நான் ஜனாதிபதி நல்லவர், நான் நீதிபதி, யாரையும் குறை சொல்லக்கூடாது. குறை சொல்லும் இடத்தில் நானும் இல்லை. அவர் ஏன் தரவில்லை, எங்கே தவறு நடந்தது, ஏன் நிவர்த்தி செய்யப்படவில்லை, இன்று கூட அது நிவர்த்தி செய்யப்படலாம், அந்த சிந்தனையும் இல்லை. அது சம்பந்தமாக நான் பின்னுக்கு தெரியவும் இல்லை. ஏனெனில் என்னுடைய நீதிமன்ற பதிவாளர் தான் கஜரூபன் இங்கே பேசினார். நீதி, நியாயம், சட்டம், நீதிமன்றம், இந்த 4 தான் நான் வாழ்க்கையிலே தலை குனிந்தேனே ஒழிய வேறு எந்த ஒன்றுக்கும் நான் தலை குனிந்ததாக வரலாறும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வரலாறு எழுதப்படவும் கூடாது. பலர் சொன்னார்கள் போய்க்கதை. சட்ட ரீதியாக எனக்கு தர வேண்டிய உரிமையை கேட்டேன், உரிமை மறுக்கப்பட்டது, அவ்வளவுதான்.
முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் குடும்பத்தினரின் சொத்துக்களை முடக்குவது குறித்து நீதிமன்ற தீர்மானத்தை சவாலுக்குட்படுத்தும் வகையில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனுக்கள் உயர்நீதிமன்றத்தினால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது.
லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட மனுவின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் ரம்புக்வெலவின் குடும்பத்தினருக்கு சொந்தமான சொத்துக்களை முடக்குமாறு கொழும்பு உயர் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை செல்லாது செய்வதற்காக தாக்கல் செய்யப்பட்ட 3 மனுக்கள் உயர்நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இந்த மனுக்கள் கெகலிய ரம்புக்வெலவின் குடும்பத்தினர் சார்பாக தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. நீதியரசர்களான யனக் டி சில்வா தலைமையிலான 3 நீதியரசர்களை கொண்ட உயர் நீதிமன்ற குழாம் மனுக்களை பரிசீலனை செய்ததன் பின் இந்த உத்தரவை வெளியிட்டது. இதனால் கொழும்பு உயர் நீதிமன்றம் வழங்கிய சொத்து முடக்க உத்தரவு தற்போது தொடர்ச்சியாக நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
எதிரணிகள் ஒன்றுபட வேண்டும், அது நல்லது, அதனை நாம் வரவேற்கின்றோம். ஆனால் எதிரணிகள் ஒன்றிணைவு சாத்தியப்படுமா என்பது சந்தேகம் என அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு எதிராக எதிரணிகளால் எதிர்வரும் 21ஆம் தேதி நுகேகொடையில் முன்னெடுக்கப்படவுள்ள பேரணி தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், எதிரணிகளின் போராட்டம் பற்றி அந்த தரப்புகளிடம்தான் கேட்க வேண்டும். இருந்தாலும் எதிரணிகள் ஒன்றுபட வேண்டும். அவ்வாறு ஒன்றிணைவது நல்லது. ஆனால் அது சாத்தியப்படுமா என்பது சந்தேகமே. நாம் கூட்டம் ஒன்றை நடத்துவதாக இருந்தால் ஒரு கிழமைக்கு முன்பிருந்துதான் தயார்படுத்தல் இடம்பெறும். ஆனால் இவர்கள் ஒரு மாதத்துக்கு முன்னரே தயாராகிவிட்டனர். மக்களை திரட்டுவதற்கு இவர்களுக்கு ஒரு மாதம் செல்லும் என்பது இதன் மூலம் புலப்படுகின்றது. நாம் எதிரணியில் இருக்கும் போது சிறப்பாக செயல்பட்டோம். இணைய வேண்டிய இடங்களில் இணைந்து பயணித்தோம். இது ஜனநாயக பண்பாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
செம்மணி மனித புதைகுழியில் சிறுவர்கள், குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகள் வெளிவந்துள்ள நிலையில் விடுதலை புலிகள் அவற்றை புதைத்ததாக கூறி அரசாங்கம் விசாரணைகளை பின்னடிக்க பார்ப்பதாக சம உரிமை இயக்கத்தின் செயற்பாட்டாளர் சன்னி ஞானானந்த தேரர் தெரிவித்துள்ளார்.
யாழ் நகர பகுதியில் சம உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களுக்கு ஆசை வார்த்தை கூறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபின் மக்களுக்கு வழங்கிய ஆணைகளை மறந்து செயல்படுகின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என கூறிய இந்த JVP அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்த பின்னரும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கவில்லை. தற்போது புதிய பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையில் அதனை மக்கள் ஒன்று சேர்ந்து எதிர்க்க வேண்டும். யாழ்ப்பாணத்தில் செம்மணி மனித புதைக்குழி தோண்டப்பட்டு வருகின்ற நிலையில் அந்த குழியில் சிறுவர்கள் மற்றும் குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் வெளிவந்த படங்களை பார்த்தேன். செம்மணி மனித புதைக்குழியில் சிறுவர்களை விடுதலை புலிகள் புதைத்ததாக கூறி இந்த அரசாங்கம் விசாரணைகளை மூடி மறைக்க திட்டம் தீட்டுகின்றது. அதேபோல் தெற்கில் பட்டலந்த விவகாரத்தை அரசியல் நோக்கத்துக்காக ஆரம்பித்தவர்கள் அதை கிடப்பில் போட்டுவிட்டார்கள். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்காக மக்களுக்கு பொய்களை கூறி ஆட்சிக்கு வந்த நிலையில் எதனையும் செய்யாது ஒரு வருடம் தான் முடிந்திருக்கின்றது என கூறி 5 வருடங்களையும் கடத்தப் போகின்றார்கள். ஆகவே செம்மணி விவகாரம் தொடர்பில் இந்த அரசாங்கம் நீதியான உண்மையான விசாரணைகளை மேற்கொள்ளாது என்றும் தெரிவித்தார்.
செம்மணி மனித புதைகுழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதால் அடுத்த வருடமே மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
செம்மணி மனித புதைக்குழியில் இருந்து இதுவரையில் 2 கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 240 மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 239 எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராய்வதற்காக யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ். லெனின்குமார், சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், சட்டத்தரணிகளான நிரஞ்சன், ரஜிதா உள்ளிட்டோர் அடங்கிய குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டனர். அதன்போது புதைக்குழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதனால் அடுத்த அகழ்வு பணிகளை மேற்கொள்வது தொடர்பில் எதிர்வரும் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி மீண்டும் அகழ்வாய்வு தளத்துக்கு விஜயம் மேற்கொண்டு அடுத்த கட்ட அகழ்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராயப்படும் என தீர்மானிக்கப்படுகின்றது.
இந்து மயான புதைகுழி வழக்கு கௌரவ யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் எஸ். லெனின்குமார் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த இடத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினரினால் மேலதிக அறிக்கை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. ஏற்கனவே அகழ்வு பணியின் போது எடுக்கப்பட்ட சான்று பொருள் 25 இலக்கத்துக்குரிய செருப்பு தொடர்பான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த அறிக்கையில் அந்த பாட்டா நிறுவனத்தினால் இந்த பொருட்கள் 39 ரூபா 90 சமண்ட இலக்கமிடப்பட்ட விலை பட்டியல் என்பது 1980ஆம் ஆண்டில் இருந்து 1995ஆம் ஆண்டு காலப்பகுதிக்கு உள்ளதாக இருக்கலாம் என்ற அறிக்கை ஒன்றை இன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரம் இந்த அகழ்பணி தொடர்ந்து இவ்வாறு நடைபெற சம்பந்தமாக ஆய்வு செய்வதற்காக இன்று நீதிமன்றத்தால் கள விஜயம் மேற்கொள்ளப்பட்டது. ஏற்கனவே அகழப்பட்ட இடத்தை பரிசோதித்ததன் அடிப்படையில் அந்த இடத்தில் குழியாக காணப்படுகின்ற அந்த இடத்தில் மழைநீர் நிரம்பி இருப்பதனால் எல்லா பங்குதாரர்களும் இது சம்பந்தமாக ஆராய்ந்து இது இந்த வருடத்துக்குள் அகழ்பணி செய்ய முடியாதென்றும் அடுத்த வருட தொடக்கத்தில் இந்த அகழ்பணியை மேற்கொள்ளாமல் தீர்மானிக்கப்பட்டதன் அடிப்படையில் கௌரவ மன்றானது இந்த வழக்கானது ஜனவரி மாதம் 19ஆம் தேதி அகழ்பணி சம்பந்தமாக திகதி தீர்மானிப்பதற்காக தவணையிடப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் அவர்களினால் ஏற்கனவே எடுக்கப்பட்ட 240 மனித எச்சங்களின் தொகுதிகளை அகழ்வாய்வு செய்து பரிசோதனை செய்து அதற்கான முன்னேற்ற அறிக்கைகளை சமர்ப்பதற்கான பாதீடும் தாக்கல் செய்யப்பட்டதோடு அது சம்பந்தமான அகழ்வை பணியெடுக்கும் நிபுணர் குழு 7 பேருடைய பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டு அந்த அறிக்கையும் இன்று நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. ஏற்கனவே இந்த அகழ் பணியில் ஈடுபட்ட வைத்தியர்களும் செல்லையா பிரவண அவர்களும் சட்ட வைத்திய அதிகாரி மயூரதன் அவர்களுடைய பெயர்களும் இணைக்கப்பட்டு அந்த நிபுணர்களுடைய விவரம் இன்று கௌரவமன்றில் தாக்கல் செய்யப்பட்டது. ஆகவே எடுக்கப்பட்ட இந்த மனித எச்சங்களின் முன்னேற்றங்கள் சம்பந்தமாக டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி கௌரவ மன்றில் இந்த வழக்கு மீண்டும் அழைக்கப்பட இருக்கிறது.
இலங்கை கடற்பரப்பில் கடற்படையினால் கடல் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எவ்வாறு பலப்படுத்தினாலும் இந்திய மீனவர்களின் அத்துமீறிய வருகையை கட்டுப்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என ஆளுநர் தெரிவித்துள்ளார்.
எனவே தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பில் நுழையாது இருக்க நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் NM ஆலம் தெரிவித்தார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்றைய தினம் திங்கட்கிழமை மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட மாங்குளம் புகையிரத நிலையத்துக்கும் முருகண்டி புகையிரத நிலையத்துக்கும் இடைப்பட்ட பணிக்கன்குளம் கிராம அலுவலர் பிரிவில் 302.6 கிலோமீட்டர் பகுதியில் புகையிரத கடவை அமைத்து தருமாறு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இது தொடர்பில் பல்வேறு தரப்பினரிடம் முறையிட்டும் எமக்கு இதுவரை எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. மாவட்ட அரசாங்க அதிபர் ஊடாகவும் 2 தடவைகள் புகையிரத திணைக்களத்துக்கு கடிதம் அனுப்பப்பட்டும் இதுவரை எந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. இதனால் பாடசாலை மாணவர்கள் முதல் அனைவரும் பாதிக்கப்படுவதுடன் உயிர் பயத்துடனே நடமாட வேண்டியுள்ளது. எனவே இந்த இடத்தில் பாதுகாப்பான புகையிரத கடவையை அமைத்து தருமாறும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வவுனியா புளியங்குளம் புதிய வீட்டு திட்ட கிராம வீதிக்கான காப்பட் இடும் பணியினை வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் இன்று ஆரம்பித்து வைத்தார்.
கிராமப்புற வீதிகளை அபிவிருத்தி செய்யும் நோக்கில் 23.3 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் 810 மீட்டர் தூரத்திற்கான வீதியானது காப்பற்றிடப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன், கட்சியின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என்று பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி நிதி பொதுமக்களின் நலனுக்காக நிறுவப்பட்டாலும் கடந்த 19 ஆண்டுகளில் சட்ட நடைமுறைகளை மீறி 56 பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாகாண சபை உறுப்பினர்களுக்கு மருத்துவ உதவியாக ரூபாய் 130 மில்லியனுக்கும் அதிகமான தொகை வழங்கப்பட்டுள்ளதாக தேசிய தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கையில் வெளியாகியுள்ளது.
2005 முதல் 2024 வரையிலான காலகட்டத்தில் இந்த உறுப்பினர்களுக்கு 13,13,71,110 ரூபாய் வழங்கும் போது முறையான விண்ணப்பம் கோருதல், விண்ணப்பதாரரின் வருமான வரம்புகளை சரிபார்த்தல், பிரதேச செயலக அறிக்கைகளை பெறுதல் அல்லது நிதி சொத்துக்களை மதிப்பிடுதல் போன்ற எந்த அடிப்படை நடைமுறைகளும் பின்பற்றப்படவில்லை என்பதை தணிக்கை அறிக்கை காட்டுகின்றது. இந்த முறைகேடு குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை ஏற்கனவே விசாரணையை தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடன்களை பெற்றும் திரும்பி செலுத்தாத எம்பிக்கள் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கடன்களுக்கான ஏற்பாடு இல்லாத சூழலில் 2 எம்பிக்களுக்கு திருப்பிச் செலுத்தக்கூடிய அடிப்படையில் பணம் வழங்கப்பட்டதாகவும் பல ஆண்டுகளுக்கு பிறகும் அந்த பணம் திரும்ப பெறப்படவில்லை என்றும் தணிக்கையில் தெரிய வந்துள்ளது. ஒரு வழக்கில் ஜனாதிபதியின் செயலாளர் ஒருவரின் கடிதத்தின் அடிப்படையில் ஒரு எம்பிக்கு வழங்கப்பட்ட தொகை ஜூன் 2025 வரை திரும்ப பெறப்படவில்லை. அதேபோல் முன்னாள் பிரதமர் ஒருவருக்கு திரும்ப பெறக்கூடிய அடிப்படையில் வழங்கப்பட்ட 29.8 மில்லியனில் ரூபாய் 13.7 மில்லியன் இன்னமும் திரும்ப பெறப்படவில்லை. இந்த தணிக்கை அறிக்கையுடன் இணைந்து அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி நிதியிலிருந்து பணம் பெற்ற அரசியல்வாதிகளின் பட்டியலை வெளியிட்டார். இதன் மூலம் தணிக்கையின் போது வெளிப்படுத்தப்பட்ட நபர்களின் அடையாளங்களையும் அவர் உறுதிப்படுத்தினார். மேலும் John Amaratunga, Wimal Weerawansa, Vidura Wickramanayake, P Harrison Vasudeva Nanayakkara, Susil Premajayantha, P L Nishanthini Silva உள்ளிட்ட பல அரசியல்வாதிகளின் பெயர்கள் இந்த பட்டியலில் இருக்கின்றன.
சமூக ஊடக செயற்பாட்டாளரும் யூடியூப் ஊடக நிறுவனரும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் உரிமையாளருமான சாலிய ரணவக்க தாய்லாந்தில் கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
சமூக ஊடக செயற்பாட்டாளரும் யூடியூப் ஊடக நிறுவனமும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் உரிமையாளருமான சாலிய டி ரணவக்க தாய்லாந்தில் கைது செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கனடாவைச் சேர்ந்தவர் போல் நடித்து மக்களை ஏமாற்றியதாக அவரது 14 பயண நிறுவனம் மீது குற்றச்சாட்டுகள் இருந்தது. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நீதிமன்றத்துக்கு சென்றவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுத்த பிறகு சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அவர் கைது செய்யப்பட்டு ஜீப் வாகனத்தில் பயணம் செய்யும் நேரடி காணொலி வெளியிட்டுள்ளார். அதில் அரசியல் காரணங்களுக்காக தான் கைது செய்யப்பட்டதாக மட்டுமே கூறப்பட்டுள்ளது. சிங்கள அமைப்பின் முன்னாள் செயற்பாட்டாளர் என்று கூறப்படும் சாலிய யூடியூபில் சர்ச்சைக்குரிய காணொலிகளை வெளியிடுவதில் பெயர் பெற்றவர் என குற்றம் சாட்டப்படுகின்றது. 47 வயதான சாலிய டி ரணவக்க 2008ஆம் ஆண்டு போரின் இறுதி காலகட்டத்தில் லெப்டினன்டாக போர்க்களத்தில் நுழைந்தார். மேலும் தனது 12 ஆண்டு சேவையை முடித்த போது உளவுத்துறை பிரிவில் கேப்டனாக இருந்தார். ஈழ போரின் போது உளவுத்துறை அதிகாரியாக தனது அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு பின்னர் அவர் சிங்கள என்றால் என்ன என்ற ஒரு தலைப்பில் ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். அரச புலனாய்வு பிரிவில் இருந்து ஜனாதிபதி புலனாய்வு பிரிவில் சேர்ந்த சாலிய ரணவக்க தனது 12 ஆண்டு சேவையின் போது பொது பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு அமைச்சகத்தின் இணைப்பாளராக பணியாற்றினார். அரச சாரா மட்டத்தில் அரபு வஹாபிசம் குறித்து பொதுமக்களுக்கு கல்வி கற்பித்து வந்த அவர் கோட்டாபய ராஜபக்ஷவின் கருத்தை அடிப்படையாக கொண்டு 2014 சிங்கள தேசிய அமைப்பை நிறுவி அந்த அமைப்பின் மூலம் பொதுமக்களுக்கு வஹாபிசம் குறித்து கல்வி கற்பிக்கப்பட்டது. குரகல, தெவனகல, முகமது மகா விகாரைய மற்றும் ஸ்ரீபாத போன்ற இடங்களில் போராட்ட திட்டங்களை தொடங்கியவர் அவர்தான். அவர் குவாசி நீதிமன்றங்கள் மற்றும் மதரசா பள்ளிகளுக்கு எதிரான ஒரு எதிர்ப்பாளராக இருந்தார். வஹாபிகளை தேடியதற்காக கத்தாரில் முன்னதாக கைது செய்யப்பட்டார். ஆனால் ராஜபக்ஷ அரசாங்கத்தின் ராஜதந்திர தலையீடு காரணமாக 3 நாட்களுக்குள் இலங்கைக்கு திரும்ப முடிந்தது. அவர் தற்போது வெளிநாட்டில் வசித்து வருகின்றார். அமெரிக்க குடிமகனாக உள்ளார். மேலும் அவர் சமீபத்தில் கனடாவுக்கு வேலை வழங்குனராக அறியப்பட்டார்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக இன்று இந்தியாவுக்கு புறப்பட்டுள்ளார்.
இந்தியாவில் அவர் தங்கியிருக்கும் போது பல இந்திய அரசாங்க அமைச்சர்கள் மற்றும் மூத்த அதிகாரிகளை சந்திப்பதுடன் தொடர்ச்சியான உத்தியோகபூர்வ நிகழ்வுகளில் பங்கேற்க உள்ளார். இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஒரு வருடம் கடந்துள்ள நிலையில் சஜித் பிரேமதாச இந்தியா சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 4 தமிழக கடற்தொழிலாளர்கள் திங்கட்கிழமை அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எழுவைத்தீவு கடற்பகுதியை அண்டிய பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்டிருந்த வேளை சுற்றுக்காவல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த கடற்படையினர் 4 கடற்தொழிலாளர்களையும் கைது செய்ததுடன் அவர்களின் படகையும் கைப்பற்றினர். கைது செய்யப்பட்ட 4 கடற்தொழிலாளர்களையும் அவர்களின் படகையும் காரைநகர் கடற்படை முகாமுக்கு கொண்டு சென்றுள்ள கடற்படையினர் மேலதிக விசாரணையின் பின்னர் நேரியல் வளத்துறை அதிகாரிகள் ஊடாக ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.